ஓம் விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் மீனராசிக்காரங்க எந்த ராசிக்காரங்க எந்த லக்னக்காரங்க எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ உங்களுடைய மீன ராசியின் இந்த சனிப்பெயர்ச்சி எல்லா மனசுலையும் அந்த எதிர்பார்ப்புகள் சனிக்கான அதிர்வலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுக்க எதிர்பார்க்குற முதல் கேட்டகரியான ஆளுங்க மீனராசிக்காரங்க இத இந்த மீன ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அன்பு பாசம் அதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவங்க மனசுல எதையும் மறைக்க தெரியாது அதே மாதிரி யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களும் சேர்ந்து கலங்கி நிற்கக்கூடியவர்களாகவும் கஷ்ட நஷ்டங்களை பார்த்து பிரச்சனை வேதனைகளை கொடுக்காத ஆள்களாகவும் அவங்க எல்லா விஷயத்தையும் தன்னை ஏற்றிருக்கக்கூடிய தியாக மனப்பான்மை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லலாம் காம புண்ணியத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற சரியாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்லாவே புரியும் இவங்க பொதுவாகவே குருவோடைய வீடு அப்படிங்கிறதுனால மற்றவங்களுக்கு கைட் பண்ணுறது இல்லை இவங்க அல்டிமேட்டான ஒரு பர்சன்ஸ் மற்றவங்களுக்கு இவங்க வந்து கொடுக்கின்ற அட்வைஸ் அதாவது இந்த ஆலோசனையானது மிக பயனுள்ளதாக மற்றவர்களுக்கு மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு கருத்துக்கு இல்லை இந்த மாதிரி மீனராசிக்காரங்க இப்போது நடக்கின்ற இந்த சனி பயிற்சி டிசம்பர் இருபது ஸ்ரீ சோபகரத வருடம் மார்கழி மாதம் நாலாம் தேதி சனி பயிற்சியானது பிரசித்தி பெற்ற திருத்தலங்களான திருநள்ளாறு போன்ற சிறப்பு தலங்களில் சனி பயிற்சியானது பெயர உள்ளது இப்போது அப்போது நீங்க உங்களுடைய மீனராசிக்காரங்க என்னென்ன வழிபாடுகள் அந்த நாளில் பண்ணணும் இனிமே நீங்கள் எப்படிலாம் இருக்கணும் எப்படி இருந்தீங்க எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றினா முழு தெளிவான ஒரு காணொளி அப்படின்னு இதை சொல்லலாம் இதை முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முதல் வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க செட் பண்ணிக்கோங்க ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கிட்டு வர எல்லா புத்தாண்டு பயிற்சி பலன்களை நான் அதை முழுவதுமாக உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலில் வந்து சேரும் இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு என்னை ஆதரவு தந்த அனைவருக்கும் இது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் சனி சனி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி ராசிக்காரங்களுக்கு இருக்க போது அதோடைய கடந்த காலங்களில் ஏற்பட்ட மாற்றங்களும் ஏமாற்றங்களும் அதன் பின்னுக்கு நிகழ்கால உண்மையான அந்த முகங்களும் எதிர்காலத்தின் சனி பயிற்சினால் வரும் அதிர்வலைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழுவதுமாக நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்களை கணித்துள்ளேன் இந்த தசாபூத்தி ரீதியாக கணிக்கும் போது ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்றேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் அடிப்படை விஷயங்களை சிலதை தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் என்ன லக்னம் என்ன நட்சத்திரம் என்ன ராசி என்ன ராசிங்கிறது பொதுவாகவே தெரியும் நட்சத்திரம் லக்னம் அதே மாதிரி என்ன தசா உங்கள் வயசுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க அதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் இந்த காணொளி முழுக்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும் எப்படி பார்க்கறது அப்படின்னா தசா இருப்பு காலம் சொல்லிட்டு ராசி கட்டத்துக்கு கீழே உங்களுக்கு தசா இருப்பு எவ்வளோன்னு இருக்கும் அது பிறந்த ஜாதகம் எத்தனை கேது திசைன்னா இப்போ எத்தனை திசை இப்போ உங்களுக்கு எந்த திசையிலேருந்து ஆரம்பிக்கணும் எத்தனை மாதம் எத்தனை வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கீழே போட்டுருக்கும் அதுக்கப்புறம் வருகின்ற முழுவதுமான தசா புத்திகளோட நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும் அப்போ தான் இந்த காணொலியை நீங்கள் கரெக்டாக பார்த்து உங்களால் புரிஞ்சிக்க முடியும் பதினோராம் இடத்து சனி வந்துருச்சுங்க ஆனா என்னுடைய வாழ்க்கையில லாபத்தில் இருக்கின்ற சனி இப்போது விரயத்துக்கு வருகின்ற சனி பதினோராம் அதிபதியான சனியானவர் சனி ஆனவர் பன்னெண்டாம் அதுக்கு ஆட்சி பெற்றிருப்பது அப்படிங்கிறது தெய்வ அனுகூலத்தையும் தெய்வ ஆற்றலையும் அதிகப்படுத்த போகிறது குல அருள் மிக மிக சுலபமாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனியானது தெய்வ அனுகூல சக்தியை அற்புத பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் பதினோராம் இடத்துல லாபத்துல இருந்து எனக்கு பெரிய லாபத்தெல்லாம் ஒன்றும் கொடுக்கலைங்க ஏதோ போயிட்டு பிரச்சனையை அனுபவிச்சேன் ஆனால் பார்த்தேன் ஒன்றும் சரிப்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரில விஷயங்கள்ல நீங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க சனி பார்வையானது பதினோராம் இடத்துல இருந்து மூணு ஏழு பத்து பார்வையில உங்களுடைய ராசிக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் எட்டாம் இடத்து அந்த வயல் சாணத்து வகையிலும் உங்களுக்கு அந்த சனி பார்வையானது படும்போது எந்த மாதிரி பலன்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பொதுவாகவே மீனராசிக்காரங்க லாபத்தை கொடுக்கக்கூடிய பிசினஸ் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம லாபம் பார்த்தது கமிஷன் ஏஜென்ட்டு கமிஷன் வழியில வருகின்ற லாபங்கள் திடீர் திருப்பங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் அது மூலியமாக அந்த ரெண்டரை வருஷ காலங்கள்ல திடீர் திடீர் பணம் வந்துக்கிட்டு இருந்தது ஆனா மூணு விஷயம் உங்களுக்கு மூணு பார்வைகள் வந்து அந்த இடத்த பாவகத்தை கெடுத்துருச்சு அது உங்க ராசிக்கு படும்போது நீங்கள் நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிற ஒரு உறுதி இல்லாம எதையாவது பண்ணி நம்ம வெற்றி பெறணுங்கிற ஒரு நோக்கத்துல ஏதோ ஒரு நல்ல வழியில போயிருந்தீங்கன்னா இப்போ நல்ல பிராப்தம் கிடைச்சிருக்கும் மோசமான வழியில நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா அதுக்கான இடர்பாடுகளும் இடைஞ்சல்களும் நீங்க ராசிக்காரங்க பார்த்து அந்த நேரத்தில் சனியானவர் உங்கள் ராசிக்கே பார்க்கும் போது கண்டிப்பா உங்க மனசை குழப்பு குழப்பிருப்பாரு மன தெளிவு பண்ணியிருப்பார் பண்ணிருப்பாரு எடுத்துக்கிற ராங் டிசிஷன் எல்லாம் நீங்க ரைட் டிசிஷன் நினைச்சு எடுத்திருப்பீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும் அதே மாதிரி பதினோராம் இடத்த ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்லும் அறிவு சார்ந்த விஷயங்கள்லையும் பூர் இது புத்திர பாக்கிய வழியிலையும் சோகங்கள் ஏற்பட்டிருக்கலாம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும் காதல் யாராவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல பிரச்சனை வந்துடும் அதே மாதிரி ஏதாவது தெளிவான முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துல தெளிவா முடிவெடுக்காம குழப்பத்தை கொண்டு வந்திருப்பீங்க அதே மாதிரி உங்களுடைய புத்திர தோஷங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும் புத்திர கேட்டிருந்திருப்பீங்க ரெண்டரை வருஷ காலத்துல புத்திர பாக்கியம் அப்படிங்கறது ஒரு சில பேர்த்துக்கு அமைஞ்சிருக்காது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் முதல்ல ராசிக்கு பார்க்குறதே முதல்ல உங்களை பார்த்தாலே என்ன ஆகும் அது எந்த பாவகத்தை பார்த்தோ அது நாசம் செய்யும் அதே மாதிரி தான் அந்த ராசியை பார்க்கும்போது உங்களை உன் மனக்குழப்பத்தையும் மன போராட்டத்தையும் உடல் அளவில் தெளிவில்லாத நோக்கத்திலையும் உடல் அளவில் பாதிப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் அந்த ரெண்டரை வருட காலம் உங்களை வந்து செயல்பட விடாமல் பண்ணுச்சு அந்த பார்வை அதே மாதிரி ஐந்தாம் இடம் உங்களுடைய பூர்வீக ஸ்தானத்தில் குலதெய்வ வழிபாடு கூட தடைப்பட்டிருக்கலாம் சில பேர்த்துக்கு அதே மாதிரி புத்திர தோஷம் புத்திர பாவம் அதே மாதிரி காதல் விவகாரங்கள் அப்படி போன்ற விஷயங்கள் எல்லாமே பாதிச்சிருக்கும் எட்டாம் இடத்துல கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை மூணாம் நம்பர்னால பிரச்சனை அதே மாதிரி மாற்று பாலினத்தர் நீங்க பெண்ணாக இருந்தால் ஆணு ஆணுக்கோ ஆண் வழியிலயோ இல்ல ஆண் ஆணாக இருக்கும் போது பெண் வழியிலோ ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுத்துருக்கும் அதாவது இந்த மாதிரி ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் ஓபனா சொல்லணும்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் பெரிய பிரச்சனை வந்திருக்கும் ஏற்கனவே லவ் போயிட்டு இருந்தது நல்லா தாங்க போயிட்டு இருந்ததுன்னா பிரேக்கப் ஆயிருக்கும் சில பேர்த்துக்கு அதே மாதிரி கொடுக்கல் மாங்கல்யஸ்தானத்தில் உங்களுக்கு மனைவியாக கணவனாக இருக்கும் போது மனைவிக்கு சில உடல் பாதிப்புகளும் மன விஷயத்துல த கஷ்டங்களையும் கொடுத்துருப்பீங்க அதே மாதிரி பெண்ணாக இருக்கும் போது கணவர் உங்களுக்கு அப்படி பண்ணியிருப்பார் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும் அதே மாதிரி விபத்துகள் உடல்நிலையில பாதிப்புகள் ஆயுளுக்கு நிகரான கண்டங்கள் அப்படிங்கறதெல்லாம் பதினோராம் இடத்து சனியோடைய பார்வையின் மூலயமா உங்களுக்கு கிடைத்த தோஷங்கள் பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்க அனுபவிச்சுட்டு கண்டிப்பா வந்திருப்பீங்க பன்னெண்டாம் இடத்தில் வருகின்ற சனியானவர் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்து இப்போ முதல் திசை ஆரம்ப திசை வந்து உங்களுக்கு குரு திசை தான் வரும் பொதுவாகவே குரு திசை பதினாறு வருஷம் என்னோட கேல்குலேஷனுக்கு ஒரு மூணு வருஷத்தை எடுத்துக்கிறேன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல செக் பண்ணிக்கோங்க மூணு வருஷம் இருக்கா அஞ்சு வருஷம் இருக்கா பத்து வருஷம் இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அது முதல்ல செக்அப் பண்ணிக்கோங்க இந்த தசா மட்டும்தான் எல்லாத்துக்குமே அப்ராக்சிமேட்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தசா புத்தி வரும் அப்போ கேல்குலேஷன் அப்ராக்சிமேட்டா ஒரு மூணு வருஷம் எடுத்துருக்குறேன் அடுத்தது சனி திசை பத்தொன்போது வருஷம் நீங்க எவ்வளவு தசா இருப்பு பாருங்க நாலு அஞ்சு வயசு அஞ்சு வருஷம் அப்போ ஆறு வருஷம்னு போட்டிருக்கும் அந்த நாலு வருஷம் போட்டா இருந்தாலும் சரி அஞ்சு வருஷம் போடுவோம் சரி இந்த பத்தொம்பது வருஷத்தோடைய ஆட் பண்ணிக்கணும் அப்போ மூணு வருஷம் நான் அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறேன் மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் பன்னெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை நீங்க பார்க்கணும் முதல்ல வீட்டில் விரயத்தை திசை திசைனால படிப்புல மாணவர்களுக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க ஆனா அதுக்கான பலன்கள் இல்லாம இருக்கும் சில பேத்துக்கு படிப்புல ஒரு முன்னேற்றம் இல்லாத மந்த நிலை ஏற்படும் ரெண்டாம் இடத்தை விரயத்தை மட்டும் கொடுக்காம ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால மூணாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தான் வீட்டுல வறுமை கஷ்டம் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா நீங்க கொடுத்துருவீங்க ஏன்னா இருபது வயசுக்குள்ளே உள்ள பர்சன்ஸ் எல்லாமே தாய் தந்தைக்கு தான் அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கும் போது அவங்களுக்கு ஃபினான்ஷியலி ஸ்ட்ரகிள் வரக்கூடிய சில பேருக்கு வறுமையே தள்ளக்கூடிய எல்லாம் வரும் அதுக்காக பயந்துக்க வேண்டாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி ரெண்டாம் இடத்து தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கும்போது தனத்தை ஒன்றும் பிரச்சனை பண்ணும் இல்லை குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை மூட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க யாராவது இல்லை குடும்பத்தில் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரும் இல்லை அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரும் இந்த மாதிரி விஷயங்கள் வாக்குல பிரச்சனை அதாவது நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா கான்ட்ரவர்சி ஆயிடும் ஏதாவது நல்ல விஷயமே சொன்னீங்கன்னா கூட ஏதோ பிளான் பண்றாங்க தான் இப்படி தேவையில்லாதல்லாம் பேசுறாங்கன்னு உங்க மேல கான்ட்ரவர்சி எழுக்குவாங்க உங்களை விமர்சிச்சுடுவாங்க எந்த ஒரு வார்த்தையும் பேசாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது ஆனா எது பேசுனாலும் பிரச்சனை இல்லை போய் தான் முடியும் அப்படிங்கும்போது கொஞ்சம் வாக்கு விஷயத்துல இல்லை நான் கொடுத்த வாக்கை கொடுத்துட்டேன் அதில் செய்ய முடியாமல் போயிடுச்சுங்கிற ஒரு அவப்பெயரும் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால தன குடும்ப வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க பன்னெண்டாம் இடத்து சனி ஒரு தெய்வீக காரியங்களில் ஆன்மீக வழி நாட்டங்கள் வெற்றியை அவங்களுக்கு கொடுக்கும் இப்போ எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கல தெய்வம் ஒன்று தான் கை கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கோயிலுங்களுக்கும் கோயில் கோயிலாக போய்ட்டு வாங்க நிறைய கோயில் சுற்றுங்க ரொம்ப நல்லது பாசிட்டிவிட்டியே கிரியேட் பண்ணுங்க பாசிட்டிவிட்டி எங்கே கிடைக்கும் நம்ம ஒரு நல்ல இடத்துக்கு போனால் தான் பாசிட்டிவிட்டி கோயிலில் போய்ட்டே அளவு தான் எல்லாமே நினைப்பாங்க மேக்ஸிமம் ஒரு தொண்ணூத்தெட்டு பெர்சன்டேஜ் நம்ம மனசில் என்ன போகணும் நம்ம நல்லா இருக்கணும் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டும் அந்த பாசிட்டிவிட்டியை நீங்கள் ப்ரீத் பண்ணணும் அப்படி பண்ணிங்கனாலே இந்த சனியான பாதிப்பு கொஞ்சம் குறையும் அது மாதிரி இந்த குருவும் சனியும் சேர்க்கின்ற அந்த இடத்துல ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கும் நம்ம நினைச்ச பதவி நினைச்ச ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்து ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும் போது ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறது அப்படிங்கிறதுனால என்ன நடக்கும் இந்த சனி திசையில ஏன்னா சனிதான் வராரு ஏழரை சனியா முதல் சனிங்கிறதுனால பாதிப்பு அதிகம் இந்த பாதிப்புகள்லாம் முதல்ல கொடுத்துருவோம் தனா குடும்ப வக்கஸ்தானம் விரையும் அடுத்தது என்ன ஆறாம் இடத்துல பாக்குது அப்படிங்கும் போது ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னா என்ன நோய் எதிரி கடன் இதுல ஏதாவது ஒண்ணு கொடுத்து கண்டிப்பா உங்களை கஷ்டப்படுத்தும் எப்படி நோய் எதிரி கடன்னா என்ன கொடுக்கும் எனக்கு அப்படின்னா உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் நோயா இல்ல எதிரியா இல்ல கடனா எது உங்கள் கிரகங்கள் வீக்கா இருக்கோ அது அதிகமா கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்தும் ஒருத்தர் நோய் அறுவை சிகிச்சை ரண ரண சிகிச்சைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வரும் விபத்து சிகிச்சைகளும் கொண்டு வரும் ஒரு சில பேருக்கு எதிரிகளால் பொறாமை வம்பு வழக்கு இல்லை அப்படின்னா அவங்களுடைய செய்வினை சூழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் மறைமுக எதிர்ப்புகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கும் அதே மாதிரி நோய் எதிரி கடன் ஒரு சில பேர் நிறைய கடன் வாங்கி கஷ்டத்தில் அல்லால் இந்த மூணு விஷயமும் சில பேருக்கு நடக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா கால ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே இது மூணையும் நடக்கும் ஸோ அதுவும் வந்து பார்த்த இல்லாத அளவுக்கு நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாக இருக்கும் அடுத்தது பன்னெண்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் தந்தை வழி உறவுகள்னால் மிகப்பெரிய கொடுமையை அனுபவிக்கக்கூடிய நிலை அப்படிங்கறதையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தந்தையார் சொல்ற பேச்சை ஏற்று ஏத்து பேசுறதெல்லாம் விட்டுட்டு அவர் சொல்ற பேச்சை கேளுங்க அதே மாதிரி தந்தை வழி மூலமாக ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வரும் இல்ல அவருக்கு ஆரோக்கிய சீர்கேடுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் அந்த விஷயத்து இந்த மூணு விஷயத்துல பொதுவாகவே மீனராசி புரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த எந்த திசையில இருந்தாலும் இது கண்டிப்பா நடந்தே ஆகும் நல்ல விஷயமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு கேட்ட இடற்பெயர்ச்சிகள் டிரான்ஸ்பர்மேஷன் அதெல்லாம் கிடைக்கும் உழைப்புக்கேற்ற ஒரு சில ஜீவனங்கள் உங்களுக்கு இருக்கும் முன்னேற்றங்கள் கொடுப்பார் அதே மாதிரி ஆனா வந்து ஒரு சில விஷயம் கஷ்டத்தை கொடுத்து தான் அவர் உங்களை பாதிப்படைய வைப்பாருன்னு அதாவது உங்களுக்கு சோதனையை கொடுப்பாருன்னு சொல்ல பாதிக்க வைக்க மாட்டார் அடுத்தது புதன் திசை இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசு இந்த தசா காலங்கள் நாலாவது நாலாம் அதிபதி திசை ஏழாம் அதிபதி திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும் முப்பது வயசு உள்ளவங்களுக்குலாம் சோதனைகளை தாண்டி சாதனை படைப்பீர்கள் பட்டம் பதவி புகழ் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு அலங்கரிக்கக்கூடிய காலகட்டம் புதன் திசையில பாத்தீங்க அப்படின்னா நல்ல படிப்புக்கேற்ற வேலைகள்லாம் சில பேர்த்துக்கு அமையும் உத்தியோகத்தில் ஒரு சில டென்ஷன் இருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும் ப்ரெஷர்ஸ் இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ரெகக்னேஷன் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும் ஆனா லாபம் அப்படிங்க நிகர லாபம் அப்படிங்கிறது இருக்காது நீங்க நினைச்ச மாதிரி வேலைகள் கிடைக்காது நீங்க நினைச்ச பொசிஷன் கிடைக்காது பொசிஷன் கிடைச்சாலும் அதுக்கான சம்பளம் கிடைக்காது சம்பளம் கிடைச்சாலும் போதுமானது அளவாக இருக்காது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புதன் திசையில் உங்களுக்கு கண்டிப்பா நடந்து அடுத்தது கேது திசை முப்பத்தி ஒன்பது வயசுல இருந்து நாப்பத்தாறு வயசு இது வந்து கேது திசை அப்படிங்கிறது ஞானக்காரகன் இருந்தாலும் கேது எந்த இடத்தில் எந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறதோ அதை பொறுத்தே பலன் கொடுக்கும் அது உங்க ஜனன கால ஜாதகத்தை பார்த்து முடிவு செய்ய முடியும் இந்த ஏழு வருட காலங்களில் கேது திசை எந்த ஒரு குரு பார்வையும் இல்லாமல் அது அசுப கிரகங்களோட இல்லை அசுப கிரக நட்பு கிரகங்கள் இல்லாமல் வேறு கிரகங்களின் அமைப்புகள்லயோ வீட்டுகளிலோ இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்காது இதுதான் பிரச்சனை கேது திசையில் பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தையும் மனரீதியான பிரச்சனையும் பாதிப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்துருவார் உடல்நிலையில் பாதிப்புகளை கொடுப்பார் அப்படிங்கிற காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கவும் பெண்களாக இருப்பின் ஒரு சில தொந்தரவுகள் உடல்நிலை தொந்தரவுகள் மனசு சார்ந்த பிரச்சனைகள் இப்படிங்கிறது இருக்கு இந்த காலகட்டத்தில் கோயிலுக்கு சென்று வருவது அப்படிங்கிறது ரொம்ப நிறைய வச்சுக்கோங்க அப்பதான் ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும் நல்ல ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் நல்ல விஷயங்கள் நடந்தேறும் சுக்கர திசை நாற்பத்தாறு வயசுல இருந்து அறுபத்தாறு வயசு இந்த மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பொதுவாக மீன ராசிக்காரங்களுக்கு சுக்கர அப்படிங்கிறது ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா குரு அப்படிங்கிறது தேவகுரு சுக்ரன் அப்படிங்கிறது அசுரகுரு இந்த குரு இந்த சுக்கர திசை ஆனது உங்களுக்கு நன்மையை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மையை கொடுக்காது ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா சுக்கரன் அப்படிங்கிறது ஆப்போசிட்டான ஆள் உங்களுக்கு அப்படிங்குறது மேக்சிமம் நல்லது பண்ணாது ஆனா உங்களோட ஜனநகல ஜாதகத்தில் சுக்கரன் மறைவு பெற்றிருந்தால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் சுக்கர திசையானது இந்த திசை முழுக்க உங்களுக்கு நன்மையை செய்யுமானால் உங்க ஜனன கால ஜாதக சுக்கரன் இருக்கும் இடத்தை பொறுத்தே பலன்கள் அதிகமாக கொடுக்கும் பொதுவாகவே சுக்கரன் ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் நல்ல ஒரு கோஷிஷன் இதெல்லாம் கொடுப்பார் சுக்கரனால நன்மையை கிடைக்காதுன்னா நன்மைகள் எதுவும் கிடை கெடுதல்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பணம் கண்டிப்பாக வரும் நிறைய நீங்க உழைப்பு கேட்ட பலன்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் சூரிய திசை அறுபத்தாறு வயசுல இருந்து எழுவத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த திசையில ஏழரை சனி நடந்துருச்சுன்னா மிக கொடுமையான காலம் அப்படின்னு சொல்லலாம் அரசாங்க வழியில ஆப்போசிட்டா பண்ணீங்கன்னா சில வம்பு வழக்குகள் கேஸ் கோர்ட் அப்படிங்கிறதெல்லாம் அனுபவிக்க கூடும் சூரிய அப்போ ஒரு சில நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட குடும்ப விஷயத்துல பிரச்சனைகளை கொடுத்தாலும் எல்லா வகையிலுமே ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அதனால சூரிய திசை நீங்க எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற திசையாக வந்துச்சு இல்லை ஒரு சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல திசையா இருக்கு ஆனா இந்த ஏழரை சனி இருக்கும் போதுதான் அது பிரச்சனையை அதிகமாக கொடுக்கும் சந்திர திசை எழுவத்தி ரெண்டு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இது சூரிய திசை அளவுல பாதிக்கலைனாலும் ஆனா பாதிப்புங்கிறது கொஞ்சம் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் வழியில் பிரச்சனை இருக்கும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்கும் அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம் ஆக இருந்தாலும் உடல் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது செவ்வாய் திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் இருக்கின்றவங்களுக்கு ஏல் ரசனை நடந்துச்சு அப்படின்னா அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும் விபத்து போன்ற விஷயங்கள் நெருப்பினால் கண்டங்கள் அப்படிங்கிறது எல்லாம் ஏற்படலாம் அப்படிங்கும் போது செவ்வாய் திசையில கவனமாக இருக்கணும் ராகு திசை எண்பத்தி ஒன்பது வயசுல இருந்து நூத்தி ஏழு வயசு வரைக்கும் பதினெட்டு வருஷம் தொண்ணூத்தி வயசு வரைக்கும் சொல்றோம் அப்படின்னா ராகு திசை இருக்கும் இடத்தை பொறுத்து ஆதிபத்தியமும் கரகத்துவமும் நன்மையாக இருப்பின் அது ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் ராகு திசை பொதுவாக சர்பகிரக திசை என்பதனால் சில அவமானங்களையும் கஷ்டங்களையும் சொந்த பந்தங்களால் சில இழப்புகளையும் ஆஹ் ஏதனைகளையும் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதனால மனசுக்கு உடம்புக்கு ஆகாத ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா பண்ணாதீங்க மனசு சொல்றத கேளுங்க மனசுல தப்புன்னு ஒரு விஷயம் பட்டுச்சுன்னா அதை பண்ணாதீங்க அதை உடம்பு விஷயத்துல ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக குரு வழிபாடு பண்ணுங்க வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு பண்ணுங்க சனி பிரதி சனி மாற்றங்கள் பயிற்சி ஆகும் போது தலையில எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு புது துணி அணிந்து ஐந்து இருபது மணிக்குள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வாருங்கள் அது முதல்ல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் அன்னைக்கு போய் டிசம்பர் இருபது அன்னைக்கு இதை பண்ணிட்டு வந்து ஆஞ்சநேயருக்கு போய் வெட்டிலை மாலை சாத்தி வெண்ணெய் சாற்றி வருவது மிக நன்மையான பலன்கள் இந்த ஏழு வருஷத்தில் கொடுக்கும் அடிக்கடி கோயிலுக்கு சனி ஹோரையில் சென்று வாருங்கள் மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்கள் குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானது அது கண்டிப்பாக எல்லாமே பண்ணி ஆகணும் அது ரொம்ப ரொம்ப நல்லதாக கொடுக்கும் அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்டிப்பாக அது உங்களுக்கு வழியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிட்டு ரொம்பலாம் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உங்களுடைய தொழிலோ இல்லை ஒரு நல்ல விஷயங்களோ தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பணம் புகழ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அது ஏழு மாதத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும்